நிறைய சைக்காலஜிஸ்ட் சைக்காட்ரிஸ்ட் பேசி நானும் கேட்டிருக்கேன். அதாவது ஒரு ஒரு அடல்ட்ரி நடந்துச்சு, ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபடும் பொழுது அவங்க பெரும்பாலும் அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை வந்து பிளேம் பண்ணி பேசுறாங்க. அவங்க அன்பா இருக்கிறதுனாலே, அவங்க இப்படி ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை துணையா இருக்கிறதுனாலே இவங்களுக்கு ஆழ்மன பயம் வந்து அதிகமாயிட்டே போகும். அதனால இவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை தானாவே கெடுத்துக்கிறாங்க. அந்த எட்டு அன்ரிசால்வ்டு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ல ஏதோ ஒண்ணு அவங்கள ட்ரபிள் பண்ணிட்டு இருக்கு. காதல் அல்லது அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயம். திருமணம் அப்படிங்கிறது மனிதர்கள் கண்டுபிடிச்ச ஒரு செயற்கையான ஏற்பாடு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to books in Tamil. இன்னைக்கு நாம புக் பத்தி பேச போறதுல ஒரு சைக்கோ தெரப்பி ரீசர்ச் ஒரு ஆர்டிகிள் பத்தி தான் நம்ம பேச போறோம். நம்மளோட டாபிக் என்னன்னா இன்ஃபிடலிட்டி, அடல்ட்ரி, தமிழ்ல சொல்லணும்னா கள்ள ஒழுக்கம், கூடா ஒழுக்கம், திருமணம் தாண்டிய உறவு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எதனால ஏற்படுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அண்டர்லையிங் சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட்ஸ் என்னென்ன, இதுக்கு ஒரு சமூகமாக நாம எப்படி தீர்வு காண முடியும் அப்படிங்கிறத பத்தி பேசலாம். ஸோ இந்த அடல்ட்ரி எந்தெந்த சமூகத்துல எல்லாம் இருந்திருக்கு, எந்தெந்த காலகட்டத்துல எல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம் அப்படிங்கிற விஷயம் கண்டுபிடிக்கப்பட்ட காலகட்டத்துல இருந்து எல்லா சமூகத்திலயுமே இது இருந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி காதல் அல்லது அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான விஷயம். திருமணம் அப்படிங்கிறது மனிதர்கள் கண்டுபிடிச்ச ஒரு செயற்கையான ஏற்பாடு. ஸோ இந்த ஏற்பாடு மனித சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. ஏன்னா இந்த திருமணம் அப்படிங்கிற அந்த பந்தம் வந்து ஒரு எமோஷனல் ஸ்டெபிலிட்டியை கொடுக்குது, நம்மளுடைய சொத்துகள் நிலம் மீதான ஒரு பாதுகாப்பை கொடுக்குது, குறிப்பாக குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பான என்வாயன்மெண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த அடல்ட்ரி வந்து காலங்காலமா இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே கூட இது சரியாக ஆராயப்படாத, சரியாக புரிந்து கொள்ளப்படாத, சரியான வழியில தீர்வு காணப்படாத ஒரு பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடல்ட்ரி நடந்துருச்சு அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு கோவம் தான் வருது. கோவம் வந்தோடனே நம்ம அதை லீகலா ஹேண்டில் பண்றதுக்கு என்னென்ன வழின்னு பாக்குறோம், இல்லை கொஞ்சம் வயலண்டா ஹேண்டில் பண்றதுக்கு என்னென்ன வழின்னு பாக்குறோம், அல்லது அதை ப்ரொடெக்ட் பண்ணணும், அல்ல அடல்ட்ரி நடக்காம இருக்கணும்னா அதுக்கு வந்து யார் பொறுப்பு, அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பர்சன் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி பேசுறோம். நிறைய சைக்காலஜிஸ்ட் சைக்காட்ரிஸ்ட் பேசி நானும் கேட்டிருக்கேன். அதாவது ஒரு ஒரு அடல்ட்ரி நடந்துச்சு, ஒரு ஆணோ பெண்ணோ திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபடும் பொழுது அவங்க பெரும்பாலும் அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வாழ்க்கை துணையை வந்து பிளேம் பண்ணி பேசுறாங்க. இவங்க வந்து அன்பா இருந்திருக்க மாட்டாங்க.